Bakthi Vision நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் doctor KR Ramesh Prajapati, financial consultant, financial astrologer அப்படின்னு என்னுடைய டைட்டில் சொல்கிறாங்க. ஜோதிடத்திலே பலவிதமான முறைகளும் பலவிதமான பயன்பாடுகளும் நம்ம காண்கிறோம். அப்போ எது தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் இருக்குது. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சராக தொடர்ந்து நம்மளுடைய இந்த விஷன் டிவியில் நிறைய ஆன்சர்ஸ் வரும். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அது உங்களுடைய சந்தேகத்தை தீர்ப்பதாகவும் அடிப்படை ஜோதிடத்திலே எப்படி பரிமாணத்தில் நம்ம பார்க்கலாம் என்ற வித்தியாசத்தையும் கோணத்தையும் கொடுக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம எப்படிலாம் ஜோதிடத்தை அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நார்மலாக ஜோசியம்னு சொன்ன உடனே ஏதாவது ஒரு கஷ்ட காலங்களோ இல்லை இந்த திருமண காலங்களும் போது மட்டும்தான் ஜோதிடம் பார்ப்பது அப்படின்னு வைத்திருக்கிறாங்க. ஆனால் ஜோதிடத்தோட அடிப்படை தன்மை எப்படின்னா, தினமுமே கிரகங்கள் தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது, அது பிரகாரம் தான் அது நம்ம வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கிறது என்பது தீர்மானமாக ஒரு விஷயம். அதனால தான் நம்ம ஜோதிடத்தை புரிந்து கொண்டால் வாழ்க்கை முறையும் அதுக்கேற்றாமல் அமைத்து கொள்ளலாம் என்பது தான் அடிப்படைத்தன்மை. ஜோதிடத்திலே பல வகைகள் உண்டு என்று சொன்னேன் இல்லையா? அதில் அந்த காலத்துலலாம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு கூட்டம் கூட்டமாகத்தான் நாம் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போது ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது கூட்டத்தின் தலைவன் இருப்பார். அந்த கூட்டத்தை அவர்கள் கரெக்டாக நடத்தி கொண்டு போக வேண்டும். அதனுடைய பொறுப்பு அவரது. அதனால் அவர் என்ன பண்ணுவார், கூட்டத்தை நடத்துறதுக்கு அந்த கூட்டம் கரெக்டாக போய் விவசாயங்களில் இந்த நிலங்களில் எல்லாம் இருந்திருக்க பயிர்கள் எல்லாம் பார்த்து பழங்கள் எல்லாம் பறித்து கொண்டு வர வேண்டும், விலங்குகளிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும். இப்போ நம்ம இருக்கிற கட்டடம் மாதிரிலாம் கிடையாது இல்லையா? அப்போல்லாம் தரைய சமவெளியில் தானே இருந்தோம். அந்த மாதிரி முறையில் இருக்கும்போது இந்த தலைவர் என்பவர் செய்வார், அப்படி வானத்தை பார்ப்பார். பார்க்கும்போது கழுகு நிறைய சுற்றிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஜந்து இறந்துருக்கலாம் இல்லையா, ஏதோ ஒரு விலங்கு இறந்துருக்கலாம், இது ஏதோ ஒரு விஷயம் இறந்துருக்கலாம். அதை சாப்பிட்றதுக்காங்க அந்த கழுகுலாம் சுற்றிட்டு இருக்குன்னா, அப்போ அந்த இடத்துல விஷம் உள்ள இல்லை மிருகங்களோ ஏதோ ஒன்று நமக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை கொடுக்கறது அப்படின்னு புரிஞ்சுப்பார். அப்போ என்ன செய்வார், அந்த பக்கம் போகாதீங்க, அந்த திக்கு உங்களுக்கு கிடையாது. இன்னொரு சைடு பார்ப்பார், அங்கே கிளியெல்லாம் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்குது, குருவியெல்லாம் நிறையா பறந்துக்கிட்டு இருக்குன்னா அங்கே தானியங்கள் நிறைய இருக்குது, இந்த பக்கம் போங்க, ஒன்றும் பயம் இல்லைன்னு சொல்லி அந்த ரைட் ரூட் கட்டுறது அப்படின்னு சொல்லுவார். இது பேர் தான் பிற்காலத்திலே சகுனம் அப்படிங்கிற கான்செப்டாக மாறிச்சு.
இவர்களுக்கு இன்னொரு பயம் இருந்தது. அப்புறம் எப்படின்னா இடி மின்னலெல்லாம் தெரியாது, ஏதோ வானத்துலேருந்து தடதடன்னு சத்தம் கேட்குது, ஒரு தடதடன்னு மழை பெய்யறதுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்கிறது பயம் கொடுத்தது. இந்த பயங்களை சத்தம் கேட்ட உடனே ஏதோ சத்தம் கேட்குது, அந்த பக்கம் ஏதோ சத்தம் கேட்குது, நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறது நிமித்தம் அப்படிங்கிற எண்ணத்தில் கொண்டு வந்தாங்க. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சியாக ஒன்று ஒன்றாக வந்து அதுக்கப்புறம் சாஸ்திரங்கள் எல்லாம் புகுத்தி அது வேத காலத்தில் வரும்போது ஒரு பரிமாணத்தை எடுத்து இன்று நமக்கு இந்த ஜோதிடம் வந்து விஞ்ஞான ஜோதிடமாக அமைந்திருக்கிறது. ஏன் விஞ்ஞான ஜோதிடம் என்ற வார்த்தை யூஸ் பண்ணேன்னாக்கா, இது ஜோதிடம் பொய்யா உண்மையா, இது பெரிய கொஸ்டின் எல்லாருக்கும் உண்டு இல்லையா? எல்லாம் சும்மா பொய் சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசுகிறது எதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம்? கிரகங்களை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறோம். அப்படின்னாக்க நார்மலாக நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய கிரகங்கள் இதில் சூரியனை நம்ம பார்த்துருவோம், சந்திரனை நம்ம பார்த்துடுறோம். சில காலங்களிலே செவ்வாய் பார்க்கிறோம், வியாழன் புதன்லாம் வரிசை லைனாக இருக்கிறதையும் பார்க்கிறோம், சனி என்ற கிரகத்தையும் பார்க்கிறோம். இப்படி அடிப்படையான கிரகங்களை நம்ம பார்க்க முடியும் கண்ணால். சுக்கிரன் டெய்லி வெள்ளி முளைத்ததுன்னு சொல்லுவான். சுக்கிரன் காலையில் வெள்ளி முளைத்தது தனியாக இருக்கும். எப்படி புரிஞ்சுக்கிறது? நட்சத்திரங்கள் மினுமினுன்னு இருக்கும், மினுக்காமல் அப்படியே ஸ்ட்ராங்காக ஒன்று இருக்குது பார்த்திங்கன்னா அந்த பிளானெட். இந்த பிளானெட்டை நம்ம கண்ணால் பார்க்க முடியும். சில காலங்கள் பளிச்சுன்னு தெரியும், சில காலங்கள் ரொம்ப லைட்டாக தெரியும், சில நேரம் தெரியாது வரும் அதனுடைய டிஸ்டன்ஸ்னால். இப்போ பிளானட்டோரியம்னு சொல்லக்கூடிய அந்த வானவியல் ஆராய்ச்சி நிலையங்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதை காட்டுவாங்க. சனி கிரகம் எங்கே இருக்கிறது, ஜூபிட்டர் கிரகம் எங்கே இருக்கிறது, மார்ஸ் எங்கே இருக்கிறதுன்னு காட்டுவாங்க. அப்போது அதெல்லாம் போய் பார்க்க முடியறதுன்னா அப்போ இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த கிரகங்கள் நமக்கு ஏதோ ஒரு சேர்க்கையை அங்கே கொடுத்து கொண்டு இருக்கிறதுன்ற அடிப்படைத்தன்மை தான் இது. பூமியிலிருந்து நாம் பார்க்கும்போது கிரகங்கள் எங்கே இருக்கிறது என்ற எண்ணத்தில் நான் பிறக்கும்போது இந்த கிரகங்கள் எங்கே மூவ் ஆச்சுன்னு பார்த்தா இது பேர் தான் நம்மளுடைய ஜாதக கட்டம். இந்த ஜாதக கட்டத்தில் நான் பிறக்கும்போது எங்கெங்கே என்னென்ன கிரகங்கள் இருந்தது அப்படின்னு வச்சுக்கணும். இதில் பூமியோடு ஒருங்கிணைந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு கோளானது சந்திரன். அது சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கும். அது ஒரு நாளில் சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்குது இல்லையா? அப்போது ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி சந்திரனுடைய மூமெண்ட் மாறிட்டே இருக்கும். அப்போ சந்திரனுடைய மூமெண்ட் நிறைய மாறுறதுனால இந்த சந்திரன்கள் எல்லாம் சந்திரனுடைய காலகட்டங்கள் எல்லாம் கணித்து இந்த 12 கட்டம்னு வச்சுருப்பாங்க. அந்த 12 கட்டத்துக்குள்ளே போயிட்டு வரும்போது கோச்சாரம்னு பேர் இந்த கட்டத்து பேர். இப்போ ராசி கட்டம்னு ஒன்று வச்சுருக்காங்க, கோச்சார கட்டம்னு ஒன்று வச்சுருக்காங்க. 2 கட்டம் இப்படி தான். இப்படியாக ஒரு ஒரு விஷயங்களும் அப்படியே அனுமானித்து விஞ்ஞானபூர்வமாக ஒரு லிங்க் போட்டுட்டு தொடர்ந்து வருகிறார்கள். ஜோதிடத்திலே நம்ம பார்த்தோம் ஏன் ஜோதிடம் வந்ததுன்னு பார்த்தோம். இந்த ஜோதிடத்தை நாம் எப்படி பயன்பாட்டுக்கு கொண்டு போக போகிறோம்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த கட்டங்களில் 12 கட்டங்கள்னு வச்சுருக்காங்க இல்லையா, இதனுடைய அடிப்படை தன்மை என்னன்னு பார்க்க போகிறோம்.
ரொம்ப சிம்பிளாக சொல்லணுன்னாக்கா, இன்றைக்கி கேலண்டர்னு நம்ம வச்சுருக்கோம், கிரிகோரியன் கேலண்டர்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் என்ன சொல்கிறது, ஆங்கில கேலண்டர்னு சொல்லுவோம் இல்லையா? ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்குது. எத்தனை மாதங்கள் இருக்கிறது? 12 மாதங்கள் இருக்கிறது. அதே போல தான் தமிழ் மாதங்கள் வச்சா சித்திரையிலேருந்து பங்குனி வரைக்கும் 12 மாதங்கள் இருக்கிறது. அப்போ 12 மாதங்கள் இருக்கும்போது அந்த 12 அப்படிங்கிற எண்ணை நாம் இந்த கட்டங்களாக மாற்றிக்கொண்டுக்கிறோம். அவ்வளோதான், சிம்பிள் ஆச்சு. 12 மாதம் இருக்குது. 12 மாதம் ஒரு ஒரு மாதம் என்னென்ன நடக்க போகிறதுன்னு நான் தெரிஞ்சுக்கணுன்னா 12 கட்டங்களாக மாற்றிக்கொள்கிறேன். எனக்கு கிரகங்களாக கிடைப்பது 7 கிரகங்கள். இன்ஃபேக்ட் நான் வந்து சூரியனும் சந்திரனையும் கிரகங்களாக சேர்த்துக்கொண்டால் 7 கிரகங்கள் கிடைக்கும். இதுதான் 7 நாட்களாக மாற்றிக்கொள்கிறோம். திங்கள் செவ்வாய் புதன் ஞாயிறு சொல்கிறோம்ல, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் ராகு கேதுன்னு 2 பாம்புன்னு ஈஸ்ட் நார்த் அண்டு சவுத்து இதோடைய போல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நோட்ஸை வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த நோட்ஸுன்னு சொல்லக்கூடியது தான் ராகு கேதுன்ற சாயா கிரகம்னு ஒரு கிரகமாக வச்சுக்கிறோம். இதுதான் அடிஷ்னலாக சேர்ந்துட்டது. அப்போது 9 கிரகம் இப்படி தான் கணக்கு வந்தது. அப்போது ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி அப்படிங்கிற 7 கோள்கள் அப்படின்னு கோள்களை கொண்டு வந்துவிட்டு இதுதான் நம்மளுடைய வாரங்களாக வைத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்கிறோம் இல்லையா, இன்றைக்கி வியாழக்கிழமைன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு ஒரு கோளுக்குமே அந்த நாட்களை நம்ம கணக்கு வச்சுக்கிறோம். இப்படி தான் கான்செப்ட். இப்போ இந்த கிரகங்கள் ஆங்கிலத்தை சொல்ல போனாக்க சன், மூன், மெர்க்குரி அப்படின்னு ஆரம்பிக்கிறோம் இல்லையா? வீனஸ், ஜூபிட்டர், மார்ஸ். பூமிக்கு மட்டும் எர்த்துன்னு சொல்கிறது இல்லை இந்த கோள்கள் கணக்கில். ஏன்னா அது வந்து பூமியிலிருந்து தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து சாட்டன் இருக்குது, அதுக்கப்புறம் ராகு கேது இருக்குது. இப்படி தான் கணக்கு. அப்போது பூமியிலிருந்து பார்ப்பதனால் இந்த கோளத்தில் வெளியில் நம்ம பார்க்கும்போது அந்த வெற்று கட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் இந்த கேப்பு கிடைக்கும். இந்த கேப் கிடைக்கிறது எதுக்குன்னா, இதுதான் பூமி, இங்கே இருந்தால் நம்ம பார்க்குறோம். இதுதான் லாஜிக். இது ஒரு பரிமாணத்தில் ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து ஜோதிடர் அன்பர்கள் இப்படி தான் பார்த்து கொண்டு இருந்தோம். இப்போது ராசி கட்டத்திலே ஒரு கோள் அமர்ந்து விட்டது என்றால் சூரியன் இங்கே அமர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரன் இங்கே அமர்ந்திருக்கிறதுன்னு அடுத்த கட்டத்தை சொல்கிறாங்க. கட்டத்தை பார்த்து பார்த்து இங்கே எங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் சொல்லி பலன்களை சொல்லி கொண்டிருந்த போது இன்னும் துல்லியம் வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. இப்போ துல்லியம் வேணும்னா என்ன பண்ணணும், அது எங்கே போய் அமர்ந்திருக்குன்னு அடுத்த கேள்வி வந்தது. அப்போ தான் செலஸ்டியல் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய வானவெளியில் கோள்கள் இருக்கிற பாதையிலே தான் நட்சத்திரங்களும் சேர்ந்திருக்கிறது. அப்பொழுது நட்சத்திர கூட்டங்களில் இந்த கோள்கள் போகும்போது அதனுடைய கதிர் டிஸ்டர்ப் பண்ணுமா பண்ணாதா? அதனுடைய ரேஸு டெஃபினட்டாக டிஸ்டர்ப் ஆகும். அது என்னென்ன நட்சத்திர கூட்டத்துக்குள்ளார போகுதோ அப்பெல்லாம் அங்கே அவங்களுடைய தன்மை மாறுகிறதுன்னு பார்த்தாங்க. அதாவது பூமிக்கிட்ட அந்த ரிசீவ்டு இது வரணும். இதெல்லாம் எப்படி பார்த்தாங்க சார்? நீங்கள் பாட்டுக்கு சொல்கிறீங்களே, அந்த காலத்தில் என்ன இருந்தது, டெலஸ்கோப் இருந்தால் இருந்திருந்தான்னு சொன்னீங்கன்னா, முன்னொரு காலத்திலே நம்ம இருந்த இடத்துல மெசபடோமியாலாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது மாதிரி மேல் தட்டில் இருக்கிற இடத்துல வெறும் கண்ணாலே, இன்றைக்கி நீங்கள் அந்த பக்கம் போனீங்க, பாபிலோன் சைட்லலாம் போய் கண்ணால் பார்க்க முடியும். அதாவது பூமியோடைய ஹையஸ்ட் ஹைட்டில் போயிட்டு மேகங்கள் உங்களை இடித்து கொண்டு போவதை அனுபவிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல இவங்க உட்காந்து விடிய விடிய இதை தொழிலாக சேர்ந்தார். அப்போல்லாம் புதுசாக வர்றது இப்போ செல்ஃபோன் மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை இல்லையா? அதனால் இவங்க கண்ணால் பார்ப்பது தான் ஒருத்தருக்கு தொழில். அவர் ஒருத்தர் சூரியனே பார்த்துட்டு இருப்பார், ஒரு சந்திரனே பார்த்துட்டு இருப்பார், ஒருத்தர் ஒவ்வொருத்தர் அதை பார்த்து பார்த்து கலெக்டிவ் இன்ஃபர்மேஷனை தான் அவங்கெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த கலெக்டிவ் இன்ஃபர்மேஷனில் இந்த நட்சத்திர கூட்டங்களிலே இந்த கிரகங்கள் போகும்போது, கிரகங்கள்னு இவங்க ஐடென்டிஃபை பண்ண இந்த ஆப்ஜெக்ட் போகும்போது இதனுடைய கதிர்வீச்சுகள் டிஸ்டர்ப் ஆகிறதுன்னு பார்த்தாங்க. அப்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நேரத்திலே எந்தெந்த நட்சத்திர கூட்டத்துக்குள்ளே போகிறதுன்னு பார்த்து இந்த நட்சத்திர கூட்டங்களுக்கெல்லாம் பெயர் வைத்து ஆரம்பித்தார்கள். அப்படி வைத்தது தான் 27 நட்சத்திர கூட்டங்கள். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீஷம் அப்படின்னு வரிசையாக லிஸ்ட்டில் போகும். அந்த நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம், நட்சத்திரங்கள் தனி நட்சத்திரம் கிடையாது, அது கூட்டமான ஒரு விஷயம். அதை பார்க்கும்போது இவர்களுக்கு ஒன்று ஆடு மாதிரி தெரிஞ்சால் அது மேஷம்னு வச்சாங்க, ஒன்று காளை மாதிரி தெரியறது காளைன்னு வச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய என்ன வழக்கத்தில் இருந்ததோ அந்த மிருகங்களை தான் இதில் எடுத்துருந்தாங்க. சிங்கம் மாதிரி ஒரு கூட்டம் இருந்ததுன்னா சிம்மம்னு வச்சாங்க. அப்படி ஒன்று ஒன்றுத்து அதனுடைய ரிலேட்டட் மேட்டராக தான் இங்கே கொண்டு வந்து அதனுடைய பேரை வச்சு அதை தான் ஃபாலோ பண்ணி அந்த நட்சத்திர கூட்டங்களில் போகும்போது இவர்களுக்கு இந்த பலன்கள் மாறுபடுகிறது, இது சாதகமாகிறது பாதகமாகிறதெல்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த காலத்திலே மழை வரும், இந்த காலத்திலே வெயில் அடிக்கும் அப்படின்லாம் அதுக்கப்புறம் தான் ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டத்தில் வரும்போது கார்த்திகை நட்சத்திரத்திலே சூரியன் நுழையும் போது வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க இல்லையா? அதனுடைய பேஸ் எப்படி வந்தது? கிருத்திகா நட்சத்திரத்தினுடைய உள்ளது மேஷத்தில் இருக்கிறது, அதுக்குள்ளே சூரியன் உள்ளே வரும்போது தான் நம்ம கத்திரி வெயில்னு சொல்கிறோம் இல்லையா? இது அப்போ சூரியன் எப்படி பூமியின் நியர்பை வருது அப்படின்னு பார்க்குறாங்க. இப்படித்தான் அடிப்படையான ஜோதிடத்திலே இந்த தத்துவங்களை கண்டுபிடிக்கிறார்கள். அடிப்படை ஜோதிடம், அதன் ஜோதிடத்தின் தன்மை என்ன அப்படிங்கிறத ஒரு விளக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு ஜாதகத்திலே இல்லை ஒரு கட்டத்திலே, ராசி கட்டம்னு சொல்லுவாங்க, அந்த கட்டத்திலே எப்படி அந்த பிளானட்ஸ் வந்து உட்காருது, அந்த பிளானட்ஸுடைய பேஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். சரியா? தொடர்ந்து காணொலி இதை பார்த்துங்க, விஷனை பாருங்கள், பக்தி விஷன் டிவியை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய பெல் பட்டன்லாம் அழுத்திட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த சேனலுடைய அப்டேஷன் வந்துகிட்டே இருக்கும் என்பது உங்களுக்கும் தெரிந்ததே, இருந்தாலும் அதை செய்வோம்.
இப்போது ஒரு காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம், பூமி சமவெளியாக இருந்ததுன்னு சொல்லி ஒன்றும் இல்லை, பூமி வந்து சுற்றுவதாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ரெண்டு ஆர்கியூமெண்ட் உண்டு. Later on that been proved, அதாவது வேத காலத்துலேயே இதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். அப்படின்னாக்கா ஒரு பூமி சுற்றுகிறது, சூரியன் தனித்தானே சுற்றி கொண்டு, பூமி தனித்தானே சுற்றி கொண்டு சூரியனும் சுற்றி வருகிறது அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். இதனுடைய பேசிஸ் தான் சோலார் சிஸ்டத்தில் என்ன கோள்களானாலும் சூரியனை சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த ஒரு கோலமாக வைத்துக்கொண்டு சூரிய வெப்பக்கோளை நம்ம சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டில் தான் இதனுடைய சோலார் சிஸ்டம் இயங்கி கொண்டு இருக்கிறது. அந்த சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு கடல் கிட்ட போய் நின்றுடுறோம் அப்படின்னாக்கா, கடல்லேருந்து காலையில் பார்த்திங்கன்னா அப்படி சூரியன் உதித்து எழுவார். அங்கேயே பார்த்தீங்கன்னா சாயங்கால வேளை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து கரெக்டாக நமக்கு சந்திரன் உதித்து எழுவார். இந்த ரெண்டு கான்செப்ட் நமக்கு மைண்டில் எல்லாருக்கும் செட் ஆகிடும். அந்த மாதிரி கட்டத்தின் பேர் தான் இந்த கடகம் என்ற கட்டத்தில் சந்திரன் உதித்து எழுவார். சூரியன் என்ற இந்த இடத்துல, இந்த சிம்மம் என்ற இடத்துல சூரியன் உதித்து எழுவார் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. இதுதான் கடல்னு வச்சுப்போம். இந்த இடத்துல நமக்கு சந்திரன் வருகிற இது சூரியனுடைய இடம், இப்படி வச்சுப்போம். இது ரெண்டு ஸ்டாண்டர்டாக இருக்கும். சூரியனுக்கு அடுத்த கோல் சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடியது புதன், மெர்க்குரி அப்படின்னு சொல்லுவோம். இது புதனுடைய கட்டம், கீழே இந்துவும் புதனுடைய கட்டம். அதாவது சூரியன் இப்படி ஒரு பாதையில் போனாக்க இப்படி வச்சுக்கோங்க, இது சந்திரனுடைய பாதைன்னு வச்சுக்கோங்க, இது சூரியனுடைய பாதையில் இது புதன். சூரியனுக்கு அடுத்த கிரகமாக இருக்கக்கூடியது நம்ம சோலார் சிஸ்டத்தில் என்ன இருக்குது? வீனஸ் என்கிற சுக்கிரன் இருக்கிறது. அது இந்த கட்டம். அதே தான் இங்கேயும். அடுத்ததாக வரக்கூடியது மார்ஸ் அப்படின்னு செவ்வாய், செவ்வாய் கட்டம். அடுத்தது வரக்கூடியது பிளானட் வந்து சூரியனோட தாண்டி போயிடுது. ஏன்னா பூமி இருக்குது, பூமியை விட்டு தாண்டி போயிடுச்சு. பூமி இங்கே தான் இருக்குது, இதான் பூமி. இந்த பூமியை விட்டு தாண்டின உடனே இந்த இடத்து பேர் ஜூபிட்டர் என்கிற குருவின் கட்டம். இந்த கடைசி கட்டம், இந்த ரெண்டு கட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சனீஸ்வரர், அதான் சேட்டன் என்கிற கட்டம். அப்போ கட்டங்கள் அப்படியே வந்து சயின்டிஃபிக்காக தான் நீங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு புரிஞ்சு போச்சு. அப்போது ஒரு சோலார் சிஸ்டத்தினுடைய பேஸை இந்த கட்டங்களாக மாற்றிவிட்டால், இந்த ரவுண்டாக போடாமல் கட்டமாக போட்டிருக்கோம், அவ்வளோதான் பேசிக் ஐடியா. இந்த கட்டத்துக்குள்ளேரே அந்த சோலார் சிஸ்டத்தை கொண்டு வந்து இறக்கியாச்சு. இந்த சோலார் சிஸ்டத்தில் எது உள்ளார இருக்குது, அதாவது பூமிக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் உள்வட்ட பாதைன்னு வச்சுருக்காங்க. பூமியை விட்டு வெளியில் போனதெல்லாம் வெளிவட்ட கிரகங்கள்னு வச்சுருக்கிறாங்க. இந்த கிரகங்கள் எல்லாம் வெளிவட்ட கிரகங்கள், அதாவது குருவும் சனியும், மற்ற அனைத்தும் உள்வட்ட கிரகங்கள்.
இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும் ஒரே ஒரு கட்டம்தான், மற்ற எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கட்டம் இருக்கும். இப்போ கூட்டினாக்க 12 கட்டம் கரெக்டாக இருக்கும். அப்போது கட்டங்கள் எப்படி வந்ததுன்னு புரிஞ்சு போச்சு, கட்டங்கள் ஏன் போட்டோம்னு புரிஞ்சு போச்சு. அடுத்த விஷயம் சொல்கிற போகிறது எப்படின்னா, ஒரு வட்டம் அப்படின்னா 360 டிகிரி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். 360 டிவைடட் பை 12ன்னு சொன்னால் 30ன்னு தெரியும். கேலண்டரில் நம்ம ஆவரேஜ் டேட்டுன்னு பார்க்கக்கூடியது 30 நாட்கள், கரெக்ட் தானே? அப்போது ஒரு கட்டத்தின் அளவு அப்படின்னா 30 டிகிரி, அவ்வளோதான். அப்போ 30 டிகிரி ஒரு மாதம், ஒரு மாதம்ங்கிறது இது ஒரு கட்டம். இதுதான் கான்செப்ட். 30 டிகிரி இந்த கட்டத்துக்குள்ளே போயிடும், ஒரு மாதம் இதுக்குள்ளே இருக்கும், ஒரு வருடம்ங்கிறது முடிஞ்சு போச்சு. ஸ்பில் ஓவர் அந்த 5 டிகிரி இருக்குது, 365 டிகிரி அப்படின்னு கான்செப்டில் இருக்கும். இது நட்சத்திரங்க பார்க்கும்போது அந்த ஸ்பில் ஓவர் தெரியும். இது வந்து வெறும் ராசிகளாக பார்க்கும்போது இது வந்து ராசி கட்டத்தை பேசிட்டு இருக்கோம், ராசி தான் தெரியும். அப்போ கிரகங்கள் எப்படி அமைகிறது? சூரியன் இங்கே இருப்பார், சந்திரன் இங்கே இருப்பார், புதன் இங்கே இருப்பார், சுக்கிரன் இங்கே இருப்பார், செவ்வாய் இங்கே இருப்பார், குரு இங்கே இருப்பார், சனி இங்கே இருப்பார். ரிவைஸாக இந்த பக்கம் சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன் அண்ட் சூரியன் முடியும். இதுதான் கான்செப்ட் ஆஃப் லைஃப் சர்க்கிள். இந்த சர்க்கிளை அப்படியே அடாப்ட் பண்ணால் ஜென்ரலாக நான் சொன்னேன் இல்லையா, ஒரு குழந்தை பிறந்தவுடன் சூரியன் இங்கே இருக்கிறான்னு வச்சுப்போம். இப்போ இந்த நேரத்தில் குழந்தை பிறந்திருக்கிறார், இந்த இடத்துல ஒளி இருக்குது, இந்த டைம் நம்ம கிராஸ் ஆகிட்டு இருக்கோம்னா லக்னம்னு இங்கே போடுவோம், சூரியனுடைய கதிர் இங்கே இருக்குன்னு கணக்கு. அப்போ லக்னம் இங்கே ஆரம்பித்து கட்டம் எண்ணுவோம். இங்கே இப்போ லக்னம் இங்கே போட்டிருக்கோம், இங்கே லக்னம் 1ன்னு போட்டிருக்கோம். கட்டம் எண்ணும்போது 1 2 3 4 5ன்னு எண்ணுவோம். ஒன்றாவது கட்டம் இது, ரெண்டாவது கட்டம் இது, மூணாவது கட்டம். அப்போ இந்த கோடு போடுறது இல்லை லா அப்படின்னு போடுவாங்க, லக்னம் போடுவாங்க. அதுதான் ஒன்றாம் இடம்னு கணக்கு வச்சுக்கிறோம். அங்கே தான் 1 2 3 4 5 6 12ன்னு எண்ணுவாங்க இல்லையா? இதுதான் கான்செப்ட். ஒன்றாம் இடத்தில் எங்கே இருக்குது? இந்த இடத்துல புதனும் ராகும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் அடிப்படையாக ஜோதிடத்திலே இருக்கக்கூடிய வார்த்தைகளும் தன்மைகளும். பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு ஆசை உண்டு, பணம் பணம். ஏன்னா எல்லாருடைய நோக்கம் என்னது? பணம். ஏன்னா பணம் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் அது பின்னாடி சுற்றுவோம். அது பணத்தை பின்னாடி சுற்றினாக்க எப்படி இருக்கணும்? அதை சுற்றிகிட்டே இருக்கணும், நம்ம ஓடிட்டே இருக்கோம், நம்ம பின்னாடியே ஓடிட்டுருப்போம். அப்போ பணத்தை பின்னாடி ஓடுறது இல்லை மெட்டர். அதுக்கு எதனா ஒரு சூக்ஷமம், ஒரு மெத்தட் இருக்கணும் இல்லையா? To have money back, to have money gathered. நம்ம கையில் பிடிச்சிடணும் அந்த பணத்தை. அப்படின்னா அப்போ பணத்தை பின்னாடி ஓடாமல் பணத்தை நம்மளோட வசத்தை படுத்திப்படுது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம்.
பணம் வர வேண்டும் அப்படின்னாக்க நம்ம வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்டில் பணம் எப்படி வர வைக்கிறது, இல்லை அஸ்ட்ராலஜிக்கல் பேசிஸில் எப்படி பணத்தை வர வைக்கிறது, இந்த கான்செப்ட் வச்சுப்போம். முதல்ல நம்மளுடைய நேட்டல் சார்ட் அப்படிங்கிற பிறப்பு ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதகத்தை எடுத்து கையில் வச்சுக்கிடுங்க. அதில் 2ஆம் இடம் அப்படின்னா லான்னு போட்டிருப்பான். அதுலேருந்து 1 லான்னு போட்டால் ஒரு இடம், அடுத்தது என்னென்னா 2, அடுத்து 2 3 4 5ஆம் இடம், 2 5 8ஆம் இடம், 11வது இடம். இந்த இடத்துலெல்லாம் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு பாருங்கள். சப்போஸ் டு பி இந்த 5ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். குருங்கிறது ஜூபிட்டர். இந்த பிளானட்டுடைய இருக்குது. அங்கேருந்து அவர் கிரகத்தில் இருக்கிற அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு வைத்துக்கொண்டால், இல்லை 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் என்று வைத்துக்கொண்டால், இல்லை 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு வைத்துக்கொண்டால், டெஃபினட்டாக சொல்லலாம் இந்த ஜாதகருக்கு பணம் உண்டு. ஏன்னா 2 5 8 11 லாபம் கொடுக்கக்கூடிய, 2ங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடிய, 5ங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, 8ங்கிறது பிறருடைய பணத்தையும் நம்மளுடைய ஆயுளையும் கூட்டி கொடுக்கக்கூடிய பணங்கள், 11 லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த பணங்கள்லாம் பணத்தை ரிலேட்டடாக தான் இருக்கும். அப்போ பணபரஸ்தானம்னு ஜோதிட அடிப்படையில் சொல்லுவாங்க. இதனால் இந்த இடத்துக்கான விஷயத்துக்கு பணம் வரும் அப்படின்னு வச்சுக்கலாம். இதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கும்போது 2 6 10 அப்படிங்கிற 3 ஸ்தானங்களும் கூட பணத்தை கொடுக்கும். ரெண்டாவது ஸ்தானங்கிறது எகெயின் நம்மளுடைய தனஸ்தானம், நான் உழைச்சி சம்பாதிக்கிற பணம். ஆறாவது ஸ்தானங்கிறது கடன் வாங்கியாவது கல்யாணம் பண்ணுறோம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கடன் வாங்கி ரிண ரோக சத்ருன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல கூட பணம். 10 தொழில் அடிப்படையில் நான் பணம் பண்ணுறது. ஸோ அப்போ 2 6 10 கான்செப்டில் இருந்தாலும் இந்த பணம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரி, மூன்றாவது அடிப்படையில் பார்க்க போனாக்க புதன் நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க ஜோதிட அடிப்படையில். அப்போது புதன் பார்க்கணுன்னா கட்டத்தில் இந்த இடத்துல மிதுனம் அப்படிங்கிற கட்டம், இது கன்னிங்கிற கட்டம். இந்த கட்டத்துக்காரங்க ராசிக்காரங்கள் லக்னக்காரர்கள். அதே இங்கே வந்து தனுசு அப்படிங்கிற கட்டம், இங்கே மீனம் அப்படிங்கிற கட்டம், இதுலேயும் லாசி இந்த காலகட்டங்கள். இப்போது இந்த 4 கட்டங்கள் அப்படின்னா கோணராசின்னு பேர். இந்த கோணராசிக்காரர்களும் பணம் பண்ண முடியும். இவங்கெல்லாம் பணத்தை பற்றி அதிகமாக சிந்தனை பண்ணுவார்கள். அதனை பற்றி முயற்சிகளும் இவங்க கொஞ்சம் எஃபர்ட் கொடுத்தா நிறைய வரும். ஸ்மார்ட்னஸ் சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க்கில் இவங்களுக்கு காசு வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு தெரியும். சந்திரன் நல்லா இருந்தால் காசு வரும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா புதன் கணக்கு பார்க்கவும், சந்திரன் மனசுக்காரகன், மனத்துக்கு மனோகாரகன் அப்படின்வான். மனசு நல்லா இல்லாமல் என்ன வேலை பண்ணாலும் திருப்தி இல்லாமல் போயிடும் இல்லையா. அப்போது மனோகாரகன் நல்லா இருந்தால் காசு வரும்.
அப்போ சந்திரன் நல்லா இருக்குது. அதனால தான் நார்மலாக என்ன சொல்லுவோம், டெய்லி கேலண்டரை பார்ப்போம். நம்ம எது பார்க்குறோம், இன்றைக்கி தோல்வி வெற்றி ஏதோ போட்டுருவோம், லாபம்லாம் போட்டுருவோம். அதை பார்த்த உடனே திருப்தி ஆகிடுவோம், ஆஹா இன்றைக்கு லாபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அன்றைக்கி லாபமாக இருக்காது இல்லையோ, அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம லாபம்னு மைண்ட் செட்லேயே போனோம்னா மைண்டு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ஸோ மைண்டை எவ்வளோ ஸ்ட்ரென்தன் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லா இருக்கும்னா, மனோகாரகன் நல்லா இருந்தால் நமக்கு லாபம் கிடைக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் சந்திரனையும் புகுத்தி கொண்டால் குரு, புதன், சந்திரன் இந்த மூன்று கோள்களும் நமக்கு எப்படியான பண வரவை கொடுப்பதற்கான காரணத்தை வகுத்துவிடும். அப்படிங்கிறனால இதை நம்ம கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணி ஃபாலோ பண்ணோம்னா பணம் வரும் வழியை நம்ம கண்டுபிடித்துக்கலாம். நம்ம சில விஷயங்களை தொழிலாக செய்வதில்லை நடைமுறையில். ஆனால் அதிர்ஷ்டத்தின் மூலமாக சில விஷயங்கள் நமக்கு கடந்து அதனுடைய லாபங்கள் கிடைக்கும்போது சந்தோஷப்படுவோம். பொதுவாக அந்த மாதிரி ஒரு எண்ணம் உண்டு இல்லையா நமக்கு. அதிலே குறிப்பாக பார்க்கும்போது இந்த ஸ்பெக்குலேட்டிவ் அப்படின்னு கூடிய விஷயங்கள், ஸ்பெக்குலேஷனாக சூதாட்டம் அப்படிங்கிற எண்ணத்தில் சில பேர் காசு பண்ணுறது அப்படின்னு வச்சுருக்கோம். அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டும் அதில் நிறைய வரும். அதில் ஒன்று தான் இந்த சீட்டாட்டத்தின் மூலியமாக வரக்கூடிய ஒரு தாக்கம். ரம்மி சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ரம்மி விளையாட்டு. ரம்மி மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. அது பின்னாடி சீட்டில் பிரிட்ஜுன்னெலாம் நிறைய கால்குலேட்டிவ் சீட்டாட்டங்கள்லாம் இருக்குது, சொஃபஸ்டிகேட்டட் சீட்டாட்டங்கள் அதெல்லாம். இல்லை நம்ம சாதாரணமாக வந்து ஒரு மங்காத்தா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, 1 வச்சா 10, 10 வச்சா 5ன்னு ஒரு கான்செப்டை அந்த ட்ரேடிங் அப்படிங்கிற அந்த ஸ்பெக்குலேட்டிவ் கான்செப்ட்லேயும் நம்ம வந்து சீட்டாடுவாங்க. இந்த சீட்டு அப்படிங்கிற யார் எல்லாருமே இப்போ விளையாடுறதில்ல. அப்போ யார் விளையாடுனா அந்த சீட்டாட்டத்தில் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அது ஏன் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாகவே இந்த பணம் வரணும்னா 2ஆம் இடம் இருக்கணும், அதிர்ஷ்டம் வரணும்னா 5ஆம் இடம் நல்லா இருக்கணும், 11ஆம் இடம் லாபமாக இருக்கணும். 2, 5, 11 உங்கள் லக்னம்னு லா போட்டிருக்கிறதுல இந்த 2ஆம் இடம், 5ஆம் இடம், 11வது இடத்துல குறிப்பாக புதன் என்ற கிரகமும் சந்திரன் என்ற கிரகமும் கேது என்ற கிரகமும் தொடர்பு உடையவராக இருந்தால் இவர்களுக்கு சீட்டாட்டத்து மூலம் காசு வரும். இது என்ன கணக்கு அப்படின்னாக்க, சந்திரன் மனோகாரகன், அடுத்த மூவ் அடைக்கிறதுக்கு என்ன வரும்னு கால்குலேஷன் மைண்டு விஷனாக கொண்டு வந்து காட்டும் சந்திரன். நம்பரெல்லாம் வச்சுருக்கிறது தான் அந்த கார்டு நம்பர்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் புதனுக்கான காரகத்துவம். இப்போ புதன்னா கார்டு நம்பர் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது கேது. இந்த சீட்டாட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கிங்கு குயினெல்லாம் படம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஜாக் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரி. ஆனால் அந்த மந்திரியோ இல்லை ராஜாவோ அந்த ராணியோ நம்ம ஊர் ராஜா ராணி மாதிரி ஃபேஸ் இருக்காது, அந்நிய ராஜாவோடைய ஃபேஸ் இருக்கும். அதுவே மிலேச்சன் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தை சொல்லுவாங்க, இதுலேயும் வடநாட்டிலையும் சொல்லுவாங்க. அந்த ஃபேஸஸ் இருக்குன்னா அது கேதுவோடைய சாரமாக மாறிவிடும். அப்போது கேதுவும் புதனும் சந்திரனும் 2ஆம் இடம் 5ஆம் இடம் 11ஆம் இடத்திலே சேர்ந்தோ பார்த்தோ பரிவர்த்தனையோ அப்படின்னு சில லாங்குவேஜெல்லாம் ஜோதிட அடிப்படையில் இருக்குது. இதனுடைய விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்களை கால்குலேட் பண்ணிடலாம். இவங்கெல்லாம் சீட்டாடினா லாபம் வரும். அது ஸ்பெக்குலேட்டிவ், உழைப்பில்லாமல் அப்படின்னு வருமானம். அதில் கூட சுக்கிரன் சேர்ந்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அடுத்தவன் பணத்தை எப்படி சுருட்டிட்டு வந்துடுறதுன்னு வச்சுப்பாங்க. அதாவது இவங்களுக்கு எப்படின்னா ஃபஸ்ட் ரவுண்டு காசு வரும், செகண்ட் ரவுண்ட் காசு வரும், தேர்ட் ரவுண்டு விட்டுருவாங்க. அப்போ முதல் 2 ரவுண்டோடு வெளியில் வந்துடணும், அதுக்கு மேலே உட்காரக்கூடாது. ஏன்னா அது டெம்ப் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவான். ரைட். ராகு சேர்ந்தால் அந்த ஆட்டத்தினுடைய உச்சகட்டத்தை அடைய வேண்டும் என்ற வெறியுடன் சேர்ந்து மொத்தத்தையும் இழந்து விடுவார்கள். அப்போது இவங்கெல்லாம் கொஞ்சம் காஷனோடு இருக்கணும். குரு சனி சூரியன் அப்படின்லாம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த பக்கமே போகாமல் ஓடி வந்துடுறது பெட்டர். ஏன்னா இவங்களுக்கு எந்த விதத்துலேயும் நட்டங்கள் தான் இருக்கும் வரைய லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நியாயப்படி வரக்கூடிய அந்த தொழில் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்பெக்குலேட்டிவோட தொழிலை இருந்தோன்னா அன்டில் அதர்வைஸ் கட்டம் கரெக்டாக இருந்தால் வரும், இல்லைன்னா அவன் சொன்னால் இவன் சொன்னால் நான் அதனால் போட்டேன்னா காசு போயிடுங்கிறது தான் ஃபேக்ட்டு. அதனால் கொஞ்சம் தீர்மானமாக உங்கள் கட்டத்தையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இந்த கேம்குள்ளார இருந்தால் பெட்டர்னு ஃபீல் பண்ணுறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை வாழ்க வளமுடன்.